கணவனும் மனைவியும் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒன்றாக அமர்ந்து தேநீர் அருந்திக் கொண்டிருந்தனர். முன்பு போல் இல்லாமல் அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்து நேரத்தை செலவிடுவது குறைந்து போய்விட்டது. தேநீர் அருந்திக் கொண்டிருந்த போது மனைவி மௌனத்தை கலைத்து, உங்களிடம் நான் நிறைய சொல்ல வேண்டும். இப்போதெல்லாம் நாம் இருவரும் சேர்ந்து உட்கார்ந்து பேசக்கூட நேரமில்லை என்றாள். இதை பற்றி நான் நிறைய யோசித்து இந்த சூழ்நிலையை சமாளிக்க ஒரு தீர்வு கண்டுபிடித்துள்ளேன். கணவர் தலையை அசைத்தார். மனைவி மேஜையின் மீது 2 டைரிகளை கொண்டு வந்து வைத்தாள். இந்த 2 டைரிகளில் ஒன்று உங்களுக்கு, மற்றும் ஒன்று எனக்கு. இனிமேல் நாம் இருவருக்குள்ளும் ஏதேனும் புகார்கள் இருந்தால் அவற்றை நம்முடைய சொந்த டைரிகளில் எழுதி வைப்போம் என்றாள். காலம் விரைவாக சென்றது. அன்று அவர்களின் 26வது ஆண்டு திருமண நாள். கணவன் மனைவி இருவரும் சாப்பாட்டு மேசையில் அமர்ந்து தேநீர் அருந்திக் கொண்டிருந்தனர். அவர்களின் டைரிகள் அருகில் வைக்கப்பட்டு அவற்றை ஒருவருக்கு ஒருவர் மாற்றிக்கொண்டனர். தேநீர் அருந்தி முடிப்பதற்கு முன்பு கணவர் தன்னுடைய மனைவியின் டைரியை படிக்கத் தொடங்கினார். என்னை ஒரு ஹோட்டலுக்கு அழைத்து செல்வதாக உறுதியளித்தீர்கள், ஆனால் அதை நிறைவேற்றவில்லை. இன்று என் பெற்றோரின் வீட்டிலிருந்து விருந்தினர்கள் வந்தார்கள், நீங்கள் அவர்களிடம் நன்றாக பேசவில்லை என்று மற்றுமொரு புகார். அடுத்து பல மாதங்களுக்கு பிறகு நீங்கள் எனக்கு ஒரு புடவை வாங்கி வந்தீர்கள், ஆனால் அது பழைய வடிவமைப்பை கொண்டிருந்தது என்பது போல பல புகார்கள் எழுதப்பட்டிருந்தன. கணவர் அவற்றை படிக்கும்போது அவருடைய கண்களில் கண்ணீர் பெருகியது. அவர் மனம் திருந்தி தன்னுடைய மனைவியிடம், இந்த தவறுகளை நான் முன்பு உணரவில்லை, ஆனால் இப்பொழுது நான் அவற்றை மீண்டும் செய்ய மாட்டேன் என்று உனக்கு உறுதியளிக்கிறேன் என்றார். இப்பொழுது மனைவி தன்னுடைய கணவரின் டைரியை திறக்கும் முறை வந்தது. ஆனால் அந்த டைரி முற்றிலும் காலியாக இருப்பதைக் கண்டாள். அதில் ஒரு வார்த்தை கூட எழுதப்படவில்லை. ஆச்சரியப்பட்ட மனைவி, நீங்கள் டைரியில் எதுவும் எழுதவில்லையே என்றாள். கணவர், கடைசி பக்கம் பார், நான் அங்கே ஏதோ எழுதினேன் என்று பதிலளித்தார். அந்த பக்கத்தில் அவர் எழுதியிருந்தது இதுதான்: இத்தனை வருடங்களாக நீ எனக்காகவும் நமது குடும்பத்திற்காகவும் நிறைய தியாகம் செய்துள்ளாய். எங்களுக்கு மிகுந்த அன்பை கொடுத்திருக்கிறாய். உன்னிடம் எந்த குறைகளும் இல்லை என்பதல்ல. ஆனால் உன் அன்பு, அர்ப்பணிப்பு மற்றும் தியாகங்களுடன் ஒப்பிடும்போது உன் குறைகள் எதுவும் அற்பமானவை. என்னுடைய எண்ணற்ற தவறுகளை பொருட்படுத்தாமல் இந்த சவாலான வாழ்க்கையில் என் பக்கத்தில் ஒரு நிழலைப் போல நின்று கொண்டிருக்கிறாய். எப்படி ஒருவர் தன்னுடைய நிழலில் தவறுகளை கண்டுபிடிக்க முடியும்? இப்போது மனைவியினுடைய கண்கள் கண்ணீரால் நிறைந்திருந்தன. அவள் தன் கணவனின் கையிலிருந்த தன் புகார் டைரியை வாங்கி கிழித்து அதை எறிந்தாள். கணவன் மனைவி இருவரும் வித்தியாசமாய் செய்யும் காரியங்களை குறித்து அன்றன்று நேரமெடுத்து பேசி ஒருவரை ஒருவர் மன்னித்து குடும்ப ஜெபம் செய்து படுக்கும் பொழுது உங்கள் உறவில் விரிசல் வராது. நம் அனைவரிடத்திலும் குறைகள் உண்டு. அதை மேற்கொள்ள கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து தவறுகளை மனதில் வைத்துக் கொண்டே இருப்பதை விட்டுவிட்டு நல்ல காரியங்களுக்காக ஒருவரை ஒருவர் பாராட்டி வாழ்வதே மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் சத்தியம். புரிந்து கொள்வோமா?